அசற்றேற்கு அரிதென்று ஓங்குவோர் உழைத்தும் அருட்பெருஞ்சோதி என் அரசே.
சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிறை அனுபவமோ நிகழ்பெற முடிவின் மேல் முடியோ புத்தமது அரிய சமரசத்ததுவோ பொருளியல் அறிந்திலம் எனவே அத்தகைய உணர்ந்தோர் உரைத்து உரைத்தேத்தும் அருட்பெரும் ஜோதியன் அரசே.
ஏகமோ அன்றி அநேகமோ என்றும்
இயற்கையோ சேர்க்கையோ சித்தோ
ஏகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ
திகழ்விடும் மானதோ அதுவோ
யோகமோ விரிவோ ஒளியதோ விளையோ
உரைப்பதெற்றோ என உணர்ந்தோ
ஆகமோடுரைத்து வழுத்த நின்றோங்கும்
அருட்பெருஞ்சோதியன் அரசே.
தத்துவம் அனைத்தும் தனிதனை கடந்தே
தத்துவாதீதமே நிலையில்
சித்தியல் முழுதும் தெரிந்தனம் அவைமே
நிலை தெரிந்திடச் சென்றே
ஒத்தான் நேர்கண் யாவும் என் உணர்வும்
ஒழுங்குற கரைந்து போயினம் என்று அருட்பெருஞ்சோதியன் அரசே. எங்குமாய் விளங்கும் சித்தவை இடத்தே இது அது என உரைப்பரிதாய் அங்கமோ இயற்கை தனி அனுபவத்தை கந்தனை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போத போக்கியனாய் உத்தமுதற்கு என் உளத்தே அங்கையில் கனிபோன்ற வந்தருள் புரிந்த அருட்பெருஞ்சோதியன் அரசே.
அண்ணன் தார் கடைசியா.
முத்தி என்பதில்லை முன்னுறு சாதனம் அத்தகவு என்ற என் அருட்பெருஞ்சோதி.
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரம் என்ற என் அருட்பெருஞ்சோதி.
ஏகசில் சித்திய இயல்புரை அநேகம் ஆகியது என்ற என் அருட்பெருஞ்சோதி.
இன்ப சித்தியின் ஈரேகம் அநேகம் அன்பர்க்கு என்ற என் அருட்பெருஞ்சோதி.
எட்டிரண்டு என்பன இயல்முற்ப என அற்ற நின்றருளிய அருட்பெருஞ்சோதி.
இப்படி கண்டனை இனியொரு படியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடந்தனை பாருக்கு பாரென அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி.
ஜோதியும் ஜோதியின் சொரூபமே அந்த ஆதியில் அருளிய அருட்பெருஞ்சோதி.
இந்த சிற்ஜோதியின் இயல்புரு ஆதி அந்தமென்றருளிய அருட்பெருஞ்சோதி.
ஆதியும் அந்தமும் அறிந்தனை அற்புதம் என்னுள்ள கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றிடும் அருட்பெருஞ்சோதி.
கதிர்நலம் மின்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றலும் அருட்பெருஞ்சோதி.
அருள்வழி வேந்தனை அறிவினில் விரித்தே அருள்நெறி விளக்கிடும் அருட்பெருஞ்சோதி.
பறையொலி என்பன பதியினில் விரித்தே அரசதை இயற்றலும் அருட்பெருஞ்சோதி.
வல்லர சக்திகள் வகையெல்லாம் அளித்தது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
சூரிய சந்திர ஜோதியில் ஜோதிகள் ஆரிய புகழ்தரும் அருட்பெருஞ்சோதி.
பிரிவேது இனி உன்னை பிடித்திடம் உனக்கு நம் அறிவே வடிவலும் அருட்பெருஞ்சோதி.
நெஞ்சே உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சே எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
மான்றொழலாவகை வந்திளங்காலையே ஆண்டு கொண்டருளிய அருட்பெரு
ஜோதி.
இருளறுத்து என் உளத்து எண்ணியாங்கு எண்ணிய அருள் அளித்தளித்த அருட்பெருஞ்சோதி.
திருநிலை இதுவென தெரிந்து உள்ளத்திருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி.
இருநிலை இது என தெரிந்து என் உளத்திருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி.
பொருட்பதம் எல்லாம் புரிந்து மேல் ஓங்கி அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி.
உருள் தகடாகிய வகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி.
உருள் தகடாகிய உளந்தெளி யாவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி.
இருள் மனமாயை இரு இரினும் சுருள் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி.
சுருள் விரிவுடை மன சுடரெல்லாம் அறுத்தே அருள்வழி விளக்கிய அருட்பெருஞ்சோதி.
சுருள் விரிவுடை மனச் சுடரெல்லாம் அறுத்தே அருள்வழி விளக்கிய அருட்பெருஞ்சோதி.
விருப்போடு இகலுறு வெறுப்பும் தவிர்த்து அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி.
அருட்பேர் தரித்து உலகனைத்தும் அளந்திட அருட்சீர் அளித்த அருட்பெருஞ்சோதி.
அருட்பேர் தரித்து உலகனைத்தும் அளந்திட அருட்சீர் அளித்த அருட்பெருஞ்சோதி.
உல உலகெலாம் பரவிய உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி.
விண்ணுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி.
விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி.
விண்ணுறு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி விளங் மயங்கும் அருட்பெருஞ் அருட்பெருஞ்சோதி.
மண்தரும் உயிர்த்தொகை வகைகள் பலவா அன்பர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் பொருள்பல வகை வெவ்வேறு அன்னுற அமை புரிந்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணுள் நிலைபல வகுத்ததில் செயல்பட அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணுரு நிலைபல வகுத்ததில் செயல்பட அன்புற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிலை பக்குவம் வகுத்ததில் பயன்பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்புற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் தன்மையும் நிகழ்வூர் ஒழுக்கமும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
என்ன சாமிண்ணா?
நீரினில் பசுமையை நிறுத்தி நலம்பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
இல்லை, ஒய்ஃப் ஒய்ஃப் கிட்ட இருக்கு, மேலே இருக்காப்புல ஒய்ஃப்.
நீரிடை பூவியல் பிறவியல் ஆர்ந்தன வகுத்த அருட்பெருஞ்சோதி.
இல்லை, அவங்க அந்த கண்ணாடி தேட போய்.
நீரினில் சுவையினை நிறைந்தது பரவு.
அருட்பெருஞ்சோதி.
வண்ணமும் வடிவமும் மறைந்து அலுவல அன்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சிறுமையில் சிறுமை சிறுமையில் பெருமையில் அலுவல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பெருமையிலும் பெருமை பெருமையிலும் சிறுமை அருநிலை வகுத்த அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி.
அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி.
பிறந்தவர் எழுகவென்று எண்ணி ஆங்கெழுப்பிட அருந்துணை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
செத்தவர் எழுதல சுட்டியாங்கெழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
சித்தெல்லாம் வல்ல திறனளித்து எனக்கு அத்து நின்று ஓங்கும் அருட்பெருஞ்சோதி.
ஒன்பது இரண்டது ஒன்றில் இரண்டது ஒன்றினில் ஒன்பது ஒன்றனும் ஒன்றே.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றின் இரண்டல்ல ஒன்றினில் ஒன்றல்ல ஒன்றெனும் ஒன்றே.
ஒன்றினில் ஒன்றுல ஒன்றினில் ஒன்றில ஒன்றர ஒன்றிய ஒன்றனும் ஒன்றே.
கலங்கணித்து உலகம் களிப்புற மெய்நெறி விளங்க என்னுள்ளே விளங்கு மெய்ப்பொருளே.
மும்மிரை நிலையில் முடிநடை முடிமேல் கோபுர ஒருமை பொருள்
வீடுகள் எல்லாம் விதிரை விளங்க ஆடல் செய்தருளும் அருள் அகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்துமே மேலும்
அன்பையும் விளைவித்து
அருட்பேரொளியால்
இன்பையும் நிறைவித்து
என்னையும் நின்னையும் ஒரு ஆக்கியால் உண்ணியபடியெல்லாம் சீருற செய்துயிர் இறங்க அழியா
அருளமுதளித்தனை
அருளிலை ஏற்றினே.
அருணை வழித்தனை அருள் பெருஞ்சோதி.
வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெரும் சீர் அல்கனின் ஓங்கிய அருள் பெருஞ்சோதி.
போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலை ஓங்கிய அருள் பெருஞ்சோதி.
மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி.
திருச்சிற்றம்பலம்.
அருட்பெரும் வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தலத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் தெரிவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் விதியே அருட்பெரும் சித்தியன் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதியின் அரசே.
உளவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுவதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழகுறாது ஒழியாது அறுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசே.
கண் முதல் பொறியால் மன முதல் கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதல் புருடதலத்தினால் புறத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் என் முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதன உணர்ந்தோம் அந்முதல் படைத்திலால் போங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. நசைத்த மேனிலை ஈதன உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுறாது அந்தோ இசைத்த மாமலைகள் உயங்கின மயங்கி திரும்பினையில் அதன் இயலை இசைத்தல் எங்கனமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவே நாவை.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி. ஈனம் இன்றிக பரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி.
உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமையில் அரைசி செய்தோங்கும் அருட்பெரும் ஜோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி. எல்லையில் பிறப்பி.